நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை. தொலைக்காட்சி. இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்ளுவேன். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பனிரெண்டு. இன்று தொலைக்காட்சி பெட்டி இல்லாத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். தொலைக்காட்சியினால் ஆசீர்வாதங்களும் உண்டு, சாபங்களும் உண்டு. ஆகவே தங்கள் பிள்ளைகள் எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள் என்பதை குறித்து பெற்றோர் அக்கறை உள்ளவர்களாயிருக்க வேண்டும். இந்த தொலைக்காட்சி பெட்டிகள் இவ்வுலகத்தோடும் உலகத்தின் ஆசாபாசத்தோடும் உலக ஆசை இச்சைகளோடும் நெருக்கமான உறவு கொண்டு வருவதை பார்க்கிறோம். ஒருமுறை ஒரு சகோதரி தன்னுடைய கணவன் மிகவும் வியாதிப்பட்டு அவதிப்படுவதாகச் சொல்லி ஜெபம் பண்ண என்னை வருந்தி அழைத்தார்கள். அவர்களுடைய வீட்டிற்கு சென்றபோது முன் அறையில் இருந்த தொலைக்காட்சி பெட்டியில் ஒரு மோசமான நிகழ்ச்சி ஓடிக்கொண்டிருந்தது.